இன்னைக்கு என்ன நாள்?
தமிழ் புத்தாண்டு.
பண்டிகையை கொண்டாடுங்க.
நாமெல்லாம்
இங்கிலீஷ் பேசினாலும் தமிழன் தான். இந்த உலகத்தின் முதல் மூத்த மொழி தமிழ்.
தமிழை யாராலையும் அழிக்க முடியாது சார்.
தமிழ் ஒருவனை சாந்தப்படுத்துவது மட்டுமல்ல, தமிழ் ஒருவனுக்கு ரௌத்திரத்தையும் பழக்கும்.
தமிழ்நாட்டில் தமிழ் தோக்கவே முடியாது.
ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். எனிவே எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நான் இந்த நாளில் என்னென்ன பண்ணன்ட்டு பார்க்கலாமா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நாள் விட்டு இப்போ புதுசாக ஒரு வீடியோவில், அதுவும் தமிழ் புத்தாண்டில் புனிதமான நல்ல ஒரு வீடியோ இருக்குன்றது நல்லா இருக்குது. எனவே காலையிலே எழுந்து குளிச்சிட்டேன். குளிச்சு ரெடி ஆகிட்டு எங்கே கிளம்புறேன்னா காலேஜுக்கு கிளம்புறேன். காலேஜ் ஆக்சுவலி லீவு தான் இன்றைக்கி. பட் கொஞ்சம் வேலை, அதனால் அங்கே போய் செலப்ரேட் பண்ணலான்ட்டு அப்படியே டிப்டாப்பாக ரெடி ஆகி கிளம்பலான்ட்டு ரெடி ஆகிட்டு இருக்கிறேன். கடைசியாக நியூ இயருக்கு போட்டது ரெசல்யூஷன்லாம் எடுத்தோம், அதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியல. இந்த வீடியோ அன்றைக்கே எடுத்துட்டேன். பட் எடிட் பண்ணி போடுறதுக்கு டைம் கிடைக்கல, அவ்வளோ வேலை எனக்கு. பார்த்துக்குங்க, நான் இதில் எங்கே நான் வீடியோ எடுத்து எடுத்து போடுறது. சரி ஓகே, டைம் கிடைக்கும் போது பார்ப்போம். I hope நீங்களும் தமிழ் நியூ இயரை சிறப்பாக கொண்டாடுறீங்கன்னு நம்புகிறேன். சரி, நான் ரெடி ஆகிட்டேன், அவ்வளோதான். இப்போ கிளம்ப வேண்டிய டைம் வந்தாச்சு, கிளம்பலாமா? ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு. கடைசியாக நியூ இயருக்கு போட்டதாட்டுக்குது. ரெண்டு மாதம் ஆல்மோஸ்ட் ரெண்டு மாதம் வீடியோவே போடல. பார்க்கலாம். பஸ்ஸு வரும் இல்லையே. இப்போ டைம் கரெக்டாக ஏழே முக்கால். கைஸ் கரெக்டாக ஒரு வழியாக பஸ்ஸு வந்துருச்சு. ஏழு நாற்பத்தி ஏழாவது பஸ் வந்துருச்சு. இன்னும் சாப்பிடவே இல்லைங்க. காலைல தமிழ் புத்தாண்டு, காலைல தண்ணி கூட குடிக்காமல் டக்குன்னு பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு வந்துட்டேன். தர்மவில் போய்ட்டு எதாவது சாப்பிட்ணும். பஸ்ஸு வந்துச்சு, ஃபஸ்ட்டு பஸ்ஸு ஏறலாம். ஏன்னா இன்றைக்கி லீவு இல்லை, அதனால நிறுத்தாமல் கூட போயிடுவாங்க. ஓ வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு.
கைஸ், காலேஜ் வந்து ரீச் ஆகிட்டோம். பட் ஹோட்டலில் தான் எதுவுமே இல்லை. சாப்பாடு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சி காலேஜ் முதன்மை கட்டடம். கைஸ், காலையிலே காலேஜ் ரீச் ஆகிட்டு சாமி ரூமுக்கு மங்களகரமாக ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு விளக்கெலாம் ஏற்றிட்டு ஊதுபத்திலாம் பற்ற வச்சுட்டு வெளியே பசங்களை க்ளீன் பண்ண சொன்னேன். விளக்கெலாம் நான் ஏற்றி வச்சுட்டு வெளியே போய் பார்த்தா என்ன பண்ணுறாங்க தெரியுமா? நீங்களே பாருங்கள்.
Так быстро сдалась.
அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நான் ஒர்க்கு வெளியே க்ளீன் பண்ண சொன்னேன். அதை எவ்வளோ சமத்தாக ஒரு டீம் ஸ்ப்ரெட்டாக பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்களேன், எவ்வளோ நல்லா இருக்குல்ல. அதுக்கப்புறம் பிரின்ஸிபல் சார் தலைமையில் டாக்டர் அம்பேத்கர் ஐயாவுக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு எங்கள் பசங்களோட வாழைக்கன்று நட்டு இந்த நாளை சிறப்பாக முடிச்சிட்டுங்க.
ரோஜா செடி எதுக்கு? இதுனா வாழைப்பழத்தை நம்ம எதை சாப்பிடலாம். ரோஜா செடி வாங்கி இப்போ காதில் வைக்கிறியா? அழகு செடியா?